Kadavul Anugraham channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து வாஸ்துல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, நிறைய பதிவுகள் நம்ம எதிர்வரக்கூடிய காலங்களில் நிறைய விஷயங்கள்லாம் பேச போறோம். அதுல முதலாவதாக வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறைக்கான ஒரு வாஸ்து எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு டாபிக் தான் பேச போறோம். எதனால ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்னா, நிறைய பேர் வந்து எல்லா விஷயங்களும் வந்து சரியா அமைச்சிருவாங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே வாஸ்து ரீதியா நீங்க வச்சாலும் அது என்பது ஒர்க் அவுட் என்பது ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பு என்பது தராது. எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வந்து குடியிருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது பூஜை அறை. அப்படிப்பட்ட பூஜை அறையை நம்ம வந்து நல்ல சுத்தபத்தமா கரெக்டான அமைப்புல வைக்கும் வைக்கும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். பூஜை அறை சிறப்பான ஒரு அமைப்புல இல்லைன்னா குலதெய்வத்தின் அருள் இஷ்ட தெய்வத்தின் அருள் கிடைக்காது. ஒரு இறை அனுகிரகம் இல்லைன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? ஒரு பாழாகக்கூடிய சுச்சுவேஷன் தானே, சரிங்களா? ஒரு சாமி வந்து இருக்கு குடி குடிகொள்ளாத ஒரு இடத்துல துர்சக்திகள் குடிகொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும், அவ்வளவுதான். அப்ப அந்த ஃபேமிலியில நிறைய விதமான பிரச்சனைகள், சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய பெரிய பிரச்சனையா போகிறது. இது போல விஷயங்கள் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி உறவுகள், இல்ல பசங்க வந்து பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்காம போறது, குடும்பத்துல அந்த பூஜை அறை அமைப்பு சிறப்பான அமைப்பு இல்லைன்னா இது போல பிரச்சனைகள்லாம் தரும். சரி, அப்படிப்பட்ட ஒரு பூஜை அறை எப்படி ஒரு வாஸ்து ரீதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வாஸ்துல சொல்லுவாங்க சுப பகுதி அசுப பகுதின்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப நான் ரஃபா ஒரு டயக்ராம் போடுறேன் பாருங்க. இந்த சைட்ல வந்து டைரக்ஷன் போட்டிருக்கிறேன். மேல வடக்கு, கீழே தெற்கு, இங்க வந்து கிழக்கு, இந்த பகுதி வந்து மேற்கு. ஓகேங்களா? இது வந்து வடக்கு, இது தெற்கு, சவுத்து நோட் பண்ணியிருக்கேன். இங்க வந்து கிழக்கு, ஈஸ்ட் நோட் பண்ணியிருக்கேன். நார்த்துக்கு என்ன நோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்டா நோட் பண்ணியிருப்பேன். இங்க வந்து வெஸ்ட். இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இந்த வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட், என்இ நோட் பண்ணிடுறேன். தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி தென்கிழக்கு, சவுத் ஈஸ்ட், எஸ்சி நோட் பண்ணிடுறேன். தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய பகுதி தென்மேற்கு, south west, S W note பண்ணியிருப்பேன். வடக்கும் மேற்கும் சேரக்கூடிய பகுதி நார்த் வெஸ்ட், வடமேற்கு, அது north west, N W note பண்ணியிருப்பேன். இப்ப இந்த பகுதிகளில் சுப பகுதி அசுப பகுதின்னு சொல்லி சில பகுதிகள்லாம் இருக்கு. இப்ப தென்மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகுவின் ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், சரிங்களா? அதே போல வந்து மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா சனியோடைய ஆற்றல் அதிகமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. அதே போல வடமேற்கு பகுதி கேது, தெற்கு மத்தியம் செவ்வாய். அதனாலதான் பொதுவாகவே இந்த தெற்கு மேற்கு என்பது அசுப கிரகத்தின் ஆற்றல் அதிகமா இருக்கிற நெகட்டிவ் ரேடியேஷன் அதிகமா அந்த பகுதி வரும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பூஜை அறை என்பது சுபத்துவமான ஒரு விஷயம் இருக்கிறதுனால சுபகிரகம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு பகுதியில அந்த பூஜை அறை என்பது வைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல முதல் முக்கியமான ஒரு விஷயம், அந்த கிரகங்கள்லேயே ராகு கேது இந்த ரெண்டு மூலைகளை வந்து அதனாலதான் வைக்கவே கூடாதுன்ற விஷயம் வந்துருது. இந்த தெற்கு மத்திய பகுதியில யாராவது வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா யம பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. யமன் வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த தெற்கு பகுதியில வந்து பூஜை அறை வச்சீங்கன்னா நிறைய விதமான அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தென்மேற்குலேயே சில பேர் கன்னி மூலையில வைக்கலாம்னு சொல்லி சில பேர் வச்சிருவாங்க. அதுவும் தவறான ராட்சசன் நைதி நைருதி மூலன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மூலையை ராட்சசன் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறதுனால இந்த தென்மேற்கு பகுதி கன்னி மூலையிலும் வைக்கவும் கூடாது. அதே போல வாயு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடமேற்கு பகுதியில கேதுவின் ஆற்றல் இருக்கிறதுனால அந்த பகுதியை வைக்கக்கூடாது. இப்ப எந்த பகுதியில தான் முதல் தரமா சனி இந்த பகுதி மேற்கு மத்தியத்துல கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த தென்மேற்கு, தெற்கு மத்தியம், ஆஹ் அதே போல வந்து வடமேற்கு ஆஹ் சார்ந்த பகுதியில வைக்கவே கூடாது. அதே போல வந்து இது வந்து அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த சவுத் ஈஸ்ட் ஜோன் இருக்குல்ல, இது வந்து அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு பூஜை அறை வைக்கிறீங்க வச்சுங்க. அந்த பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாமி கும்பிடும் போது மன சாந்தி, ஒரு அமைதி என்பது இருக்காது. அமைதியான ஒரு மனநிலையில உங்களால சாமி கும்பிட முடியாது. அப்ப அதுவும் நம்மளோட பெயர் வந்து பலிக்காத போகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். இந்த பகுதியில் வைக்கக்கூடாது. அப்ப எந்த பகுதியில் தான் முதல் தரமா இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நார்த் ஈஸ்ட் இருக்குல்ல, நார்த் ஈஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த வடக்கு பகுதியை மூணா பிரிச்சுங்க. இந்த பகுதி இந்த கார்னர் தான் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு அப்படின்றது. இந்த பகுதியை வந்து பூஜை அறை என்பது அமைக்கும் பட்சத்தில் சிறப்பான அமைப்பு, முதல் தரமான ஒரு அமைப்பு. இங்க வைக்க முடியாத பட்சத்துல வேற எந்த இடத்துல பூஜை அறை அமைக்கலாம்? வடக்கு மத்தியம் இந்த பகுதியிலையும் வைக்கலாம், இல்ல கிழக்கு மத்தியம் இந்த பகுதியிலையும் வைக்கலாம். ஓகேங்களா? இந்த இந்த சென்டர் பகுதி கிழக்கு மத்தியம், இந்த பகுதி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு சார்ந்த பகுதி. இந்த பகுதியில வந்து புதனின் ஆற்றல், குருவின் ஆற்றல் வரக்கூடிய தன்மை. இந்த வடக்கு மத்தியம் குரு, வடகிழக்கு புதன், இது மாத்தியும் சொல்லு, சில டைம் இன்டர்சேஞ்ச் பண்ணி சொல்லுவாங்க. கிழக்கு பகுதி என்பது இந்த இடத்துல சுக்கிரனின் ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த தென்கிழக்கு பகுதி சந்திரனின் ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சென்டர் பகுதி வந்து சூரியன் வந்து ஆளுமை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் பொதுவாகவே இந்த வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு எதனால சொல்றாங்கன்னா சுபகிரக ஆற்றல் அதிகமா இருக்கிறதுனால இந்த பகுதியை பூஜை அறை அமைப்பு என்பது வைத்துக் கொள்ளலாம் என்பது முதல் தரமான அமைப்பு. வேற எந்த பகுதியில வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மேற்கு மத்திய பகுதியிலும் பூஜை அறை அமைப்பை என்பது வைத்துக் கொள்ளலாம் என்பதை நாம் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இந்த பகுதியில பூஜை அறை என்பது அமைத்துக்கலாம். பூஜா ஷெல்ஃப் வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த பகுதியில என்பது வச்சுக்கலாம், ஒன்றும் வந்து தவறே என்பது கிடையாது. சரி, இந்த பூஜை அறைக்குள்ள அந்த சாமியோட அமைப்பை எப்படி ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சரி, இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன் பாருங்க. இப்ப வடகிழக்குல பூஜை அறை என்பது போடுறீங்கன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு ஈசானியத்துல பூஜை அறை என்பது போடுறீங்க. தெற்கு பார்த்த ஒரு வீடு, இந்த இடத்துல போட்டிக்க வருது, இந்த இடத்துல தலைவாசல் வச்சிருக்கிறாங்க, புதன் வாசல் இந்த பகுதியில வந்து உள்ள வச்சிருக்கிறாங்க. இந்த கார்னர்ல வந்து பூஜை அறை என்பது வரலாம். பூஜை அறைக்கான ஐடியல் அந்த ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழு வச்சா சிறப்பு. எப்பவுமே பூஜை அறை என்பது சதுரமாக இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம். இர்ரெகுலரான ஷேப்ல என்பது இருக்கக்கூடாது. அது அது ரொம்ப கவனமாக இருக்கணும். சிறப்பான அடிகள் சொல்லி பார்க்கும்போது ஐந்துக்கு ஏழு என்பது முதல் தரமாக இருக்கும். இல்ல ஆறுக்கு ஆறும் வைக்கலாம், ஆறு அடிக்கு ஆறு அடி அப்படி ஸ்கொயராகவும் வைக்கலாம். இல்ல ஆஹ் ஐந்துக்கு எட்டு இன்னும் கொஞ்சம் பெருசா வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அஞ்சுக்கு எட்டு என்பது வைக்கலாம். இது போன்ற அமைப்புகள்லாம் வைக்கலாம், ஒன்றும் தவறு என்பது கிடையாது. சரி, இப்ப இந்த தெற்கு பார்த்த ஒரு வீடாக இருந்தா தெற்கு பார்த்த வீடு உள்ள என்ட்ரா வரும். பூஜை அறை இந்த நார்த் ஈஸ்ட்ல வைப்பது முதல் தரமான அமைப்பு. வாசல் எங்க வைக்கலாம்னா இப்படி வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இந்த மெயின் டோருக்கு நேராக தான் பூஜை அறைக்கான வாசல் என்பது வரக்கூடாது. இந்த பகுதியில வந்து வாசல் வச்சுக்கலாம். சாமி படங்களை இப்படி வச்சுக்கிட்டு கிழக்கு முகமாக சாமி பார்க்கலாம். நீங்க வடக்கு முகமாக நின்றுக்கிட்டு சாமி என்பது வேண்டாம். சிறப்பான ஒரு அமைப்பு என்பது இருக்கணும். எப்போதுமே சாமி வந்து வடக்கே கிழக்கே பார்த்துருக்கணும். நம்மளும் வந்து வடக்கே கிழக்கே ஃபேஸ் பண்ண மாதிரி சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு அமைப்பு என்பது ஏற்படுத்திக்கணும். சிறப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சில எக்ஸப்ஷன் ரூல்லாம் இருக்கு. நம்ம வாஸ்து நம்ம வந்து பார்க்கும்போது மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கலாம். பூஜை அறை அமைக்கும் போது ஒரு சில விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். இந்த பூஜை அறை என்ட்ரன்ஸு இப்ப சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மத்தியத்தை பூஜை அறையை வச்சுட்டீங்க. இந்த பகுதி இங்க வாசல் வைக்கிறீங்கன்னா இந்த படிக்கட்டு இந்த இடத்துல உள்மூலை படிக்கட்டு இன்னர் ஸ்டேர் கேஸ் வந்து வைக்கிறீங்கன்னா இதுக்கு நேருக்கு நேருக்கு வரக்கூடாது. இது சில ஒரு ஒரு சில எக்ஸப்ஷன் ரூல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? இப்ப இல்லைன்னா நீங்க சாமி படம் இங்க வைக்கிறீங்க, இந்த கட்டையில வைக்கிறீங்க, இது பக்கத்திலே நீங்க வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்கு, இந்த இடத்துல ஒரு கிளாசட் அமைப்பு வருதுன்னா இதுவும் தவறான ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இது போன்ற முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு என்பது வர வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது இந்த பூஜை அறை எப்போதுமே சுத்தபத்தமாக வைத்திருக்க வேண்டும். சில பேர் வந்து இப்போ நம்ம வந்து கிச்சன்ல பூஜை அறை வைக்கலாமான்னு சொல்லி கேட்பாங்க. வைக்கலாம், ஆனா சுத்தபத்தமா வச்சுக்கணுன்றதுதான் மெயினான ஒரு விஷயம். சரிங்களா? ரெண்டாம் பட்சமா வாய்ப்பில்லாத பட்சத்தை கிச்சன்ல வச்சுங்க, ஆனா சுத்தபத்தமா இருக்கணும். அது இல்லாத வாய்ப்புகளை அந்த இடத்துல இருந்து வைக்கக்கூடாது. நீங்க வந்து வேற ஏதாவது ரூமுக்குள்ள வந்து ஏதாவது பூஜை பூஜா ஷெல்ஃப் மாரி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வடகிழக்கில் உள்ள அறைகளில் குழந்தைகள் வயதானவர்கள் படுக்கும் போது அந்த பகுதியில கிழக்கு முகமாக வடக்கு முகமாக சாமி ஃபேஸ் பண்ணி இருக்கிறது போல அந்த இடத்துல வந்து சாமி என்பது வச்சுக்கலாம். இது போல விஷயம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இது போன்ற எந்த இடத்துல குறிப்பா வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மூலைகள்ல வைக்கக்கூடாது. பிரம்மஸ்தானம் இந்த பகுதியில இருந்து வைக்கக்கூடாது. சரிங்களா? வைக்கும் பட்சத்துல அந்த இறை ஆற்றல் முழுமையாக கிடைக்காது என்றதான் வந்து சொல்ல வேண்டியது இருக்கும். இது போன்ற முக்கியமான ஒரு அமைப்புகளை பார்த்து நம்ம பூஜை அமைக்கும் போது, ஏன்னா இது நிறைய விதமான தவறுகள் எல்லாமே நான் அனுபவத்துல பார்த்த உண்மைகள் தான். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தவறான பூஜை அறை அமைப்பு இருக்கும்போது நிறைய விதமான பிரச்சனைகள் தருது. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொன்னோம்னா, ஆஹ் நான் ஒரு தடவை வந்து சென்னைக்கு வந்து வாஸ்து பார்க்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி இந்த கிழக்கு பார்த்த ஒரு வீடு அமைப்பு, நிறைய பெரிய பில்டிங், டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ், இந்த கன்னி மூலையில போய் வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறை அமைப்பு என்பது வச்சுட்டாங்க. வைக்கும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நல்லா சிறப்பான ஒரு அமைப்புல இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நல்லா செலவுலாம் பண்ணி லோன்லாம் வாங்கி இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த கடன் என்பது அடைக்க முடியல. ஓடிட்டு இருந்த பிசினஸ் வந்து சிறப்பான என்பது போகல. அதே ஃபேமிலி நிறைய பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையில சார்ந்த பினான்சியலாக வரக்கூடிய சார்ந்த பிரச்சனைனால அவங்க பிரிவுகள் ஏற்பட்டு அது போன்ற சுச்சுவேஷன் இருந்தாங்க. எல்லா வாஸ்தும் கரெக்டா பார்த்து இந்த பிளான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இந்த விஷயத்தை தவறு என்பதை விட்டதுனால நிறைய விதமான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி நான் போனேன்னு சொன்னேன், இந்த பகுதி பூஜாரி வரக்கூடாது சார், நீங்க இந்த பகுதியை வந்து பூஜாரி சாமி படத்தை இருக்கிறத மாத்திட்டு நீங்க ஸ்டோர் ரூம் போல வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு மாற்று வழியாக நான் வேற ஒரு இடத்துல நல்ல பகுதிகளில் பூஜை அமைப்பு மாத்தி கொடுத்திருந்தேன். நான் சொல்லி விட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் தான் இருக்கும், நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் என்பது ஏற்பட்டிருக்கு. இது போல எண்ணற்ற உதாரணங்கள்லாம் இருக்கு. ஓ நான் சொல்லியிருக்கக்கூடிய மூலைகள் வந்து தவறான அமைப்புல எந்த இடத்துல சொல்லியிருக்கணும் அந்த இடத்துல வச்சுட்டாங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கான விஷயங்கள் தான் இது. இப்போ ஒரு பூஜை அறை எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா என்ன கலர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒயிட் கலர் என்பது இருக்கலாம். ஒயிட் கலர் என்பது பூஜை அறையில வந்து சிறப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா லைட் கிரீன், பச்சை நிறம், லைட் பச்சை இந்த கலர்லையும் எடுத்துக்கலாம். இல்ல எல்லோ கலர்லையும் எடுத்துக்கலாம். இது போல முக்கியமான கலர் மஞ்சள் சார்ந்த விஷயங்கள் லைட் எல்லோவும் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு என்பது கொடுக்கலாம். எப்பவுமே அந்த சாமி அறையில வந்து அந்த சாமி வைக்கும் போது ஒரு அடிக்கு கீழே இருந்து ஒரு அடிக்கு நம்ம வந்து இடம் விட்டுட்டு காலுக்கு கிட்ட இருக்கிறது போல சாமி படங்கள் இல்லாத மாதிரி மேல தூக்கி என்பது வைக்க வேண்டியது இருக்கும். அந்த மூலையோடைய அக்னி மூலையில நம்ம வந்து விளக்கு வைக்க வேண்டியது இருக்கும். ஈசானிய மூலையில நம்ம வந்து நீர் வைக்க வேண்டியது இருக்கும். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்து நம்ம பர்ஃபெக்டா பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் நீங்க தொடர்பு கொண்டு பேசலாம். நான் ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். நேரடியாகவும் ஒவ்வொரு இடத்துக்கும் நான் டேரக்டா விசிட் வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆன்லைன் கன்சல்டேஷனா பிளான் சார்ந்த டவுட்ஸ் இல்லை வந்து வீட்டுக்கு வரைபடம் போடணும், எதுவாக இருந்தாலும் நீங்க தொடர்பு கொண்டு பேசும்போது ஆன்லைன்ல கூட நான் வந்து பிளான் போட்டு கொடுப்பேன். இல்லை இருக்கக்கூடிய பிளானை வந்து ஒரு கன்சல்டேஷன் என்னென்ன பாசிட்டிவா இருக்கு, என்னென்ன நெகட்டிவா இருக்குன்னு சொல்லி கன்சல்டேஷன் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். பார்த்துக்கலாம், தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேலும் ஜாதகம் யாராவது பார்க்கணும்னாலும் நம்ம கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.